வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலே புதனும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கின்றார். ஐந்தாம் இடத்திலே ராகுவும், ஆறாம் இடத்திலே குருவும், ஒன்பதாம் இடத்திலே சனியும், பதினோராம் இடத்திலே கேது பகவானும், பனிரெண்டாம் இடத்திலே சூரியனும் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரிக்கக்கூடிய புதன் மூன்று ஆறு கூடியவனாக வருவதால் இதுவரை வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலங்களிலே அமையும். பார்க்கும் வேலையில் ஒரு திருப்தியும் அதனால் முன்னேற்றமும் இக்காலங்களிலே அமைவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. அதோடு கூட வருமானங்கள், எதிர்பார்த்த வருமானங்கள், எதிர்பார்த்த சம்பாத்தியங்கள் இக்காலங்களிலே கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்வது இதுகாரும் சுபகாரியங்கள், வீட்டில் தள்ளி போன சுபகாரியங்கள் இனிதே நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமையும். அதோட உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, நான் முதல்லே சொன்ன மாதிரி எதிர்பார்த்த வேலை மட்டுமல்ல, ப்ரொமோஷன், வேலையின் நிமித்தமாக ஆன்சைட், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையும். ஒன்பதாம் இடத்திலே சனி, ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ். இது வரைக்கும் பாஸ்போர்ட்டு, விசா, இமிக்ரேஷன் இல்லாதவங்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த காலங்களில் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே கேது பதினோராம் இடத்துல சஞ்சாரம், அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிறவர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், அவர்களால் நற்பலன் அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அதோடு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடியிலே கலந்து கொள்ள வேண்டிய வாய்ப்பு. அது மாத்திரமில்ல, டூர் அதிகமாக போக வேண்டிய காலம், விருந்து கேளிக்கைகளில் உங்களுக்கு மன ஈடுபாடுகள் அதிகரிக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அஞ்சில் ராகு, அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட வேண்டிய காலங்கள் இல்லை. ஒரு வேளை விட்டுட்டீங்கனாலும் ஆறில் குரு அடுத்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதோடு ஆறாம் இடத்துல குரு உங்களுக்கு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல கடன், பணம் வாங்குவதற்கான வாய்ப்பு, கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாம் உண்டு. நாலாம் அதிபதியாக சந்திரன் வருவதால் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே குரு ஆறில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இந்த மாதம் சிறப்பான காலம்னு தான் சொல்லணும். உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் பூர்த்தியாகும். வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. அதனால் உங்களுக்கு பண வரவு, தனவரவு உண்டு. ஒரு சிலருக்கு அரியர்ஸ் ஏதாவது இருந்தால் வர வேண்டிய காலகட்டங்களும் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்கள் மாத ஆரம்பத்தில் எச்சரிக்கையாக படிக்க வேண்டிய காலம் இருந்தால் கூட இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அஞ்சில் ராகு, ஷேர் மார்க்கெட்டில் ஸ்பெகுலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏனென்றால் ராகு ஸ்பெகுலேஷன் ஷேரை சொல்லுவதால் இந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யோகமான காலம். அஞ்சாம் இடம் பாலிடிக்ஸ். அங்கே ராகு ஒரு சிலருக்கு எதிர்பாராத புகழ் அந்தஸ்து கீர்த்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் சகாயம் ஆதாயம் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆரம்பத்தில் பன்னிரெண்டில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியன் அப்புறம் ஏப்ரலுக்கு அப்புறம் மே மாதத்தில் ஏப்ரல் மேல எல்லாம் வந்து மேஷ ராசிக்கு வருவதற்கான வாய்ப்பு. அப்போ குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகளால் சகாயம், சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். இதெல்லாமே உண்டு. ஏழாம் இடத்துல ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனாக இருந்து அவர் வந்து ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்துலையும் லக்னத்திலையும் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் சொந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில்களை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். தேவையில்லாமல் பார்ட்னர்ஷிப்பில் சேர்க்க வேண்டாம். பார்ட்னருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது லைஃப் பார்ட்னருக்கும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி, இந்த காலத்தங்களில் இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் சைடில் உற்பத்தி சார்ந்த துறைகள் லாபகரமாக இருக்கும். மூணாம் அதிபதி புதனை லக்னத்தில் இருக்கான சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், பிளாட்ஃபார வியாபாரங்கள்லாம் சாதகமாக இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால் பண வரவு தன வரவு உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிக்கூடிய காலங்களில் சனிக்கிழமை சனி பகவானுக்கு வில்வைகளை மல்லிகைப்பூ வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் பிரம்மாவை கும்பிட்டு வாங்க. நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.